Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் கோலாகலமாக MCS super market திறக்கப்பட்டுள்ளது. இந்த MCS super மார்க்கெட்டில் VVM branded அரிசியை வாங்குங்க, தங்க காசை அள்ளுங்க. 399 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குவோருக்கு 1 கிலோ சீனி 1 ரூபாய், வீட்டு உபயோக பொருட்களுக்கு 5% முதல் 50% வரை தள்ளுபடி என அதிரடியான ஆஃபரை அறிவித்துள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் முருகன்குறிச்சியில் MCS super market கோலாகலமாக திறக்கப்பட்டுள்ளது. இந்த MCS super மார்க்கெட்டை திருமதி சுயம்புகனி அம்மாள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருமதி ரேணுகா ஜெகதீசன் குத்துவிளக்கு ஏற்றினார். மேலும் MCS super மார்க்கெட்டின் நிர்வாக இயக்குனர் ஜெகதீசன் அண்ட் ஃபேமிலி, இயக்குனர்கள் Muthurajan and family, Senthilrajan and family, Subburajan and family ஆகியோர் கலந்து கொண்டனர். MCS super மார்க்கெட்டில் மக்களை அசத்தும் வகையில் VVM branded அரிசியை வாங்குங்க, தங்க காசை அள்ளுங்க. 399 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குவோருக்கு 1 கிலோ சீனி 1 ரூபாய், வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு 5% முதல் 50% வரை தள்ளுபடி என அதிரடியான ஆஃபரை அறிவித்துள்ளது. மேலும் இந்த MCS super மார்க்கெட்டில் காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், வாசனை திரவியங்கள், கூல்ட்ரிங்க்ஸ், தண்ணீர் பாட்டில், வீட்டு உபயோக பாத்திரங்கள் என அனைத்தும் ஒரே கடையில் கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவையை அளிக்கும் வகையில் பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மக்களின் தேவைக்காக 2 தளங்களில் இந்த MCS super market செயல்படுகிறது. நீங்க வாங்க, பரிசுகளையும் அதிரடி ஆஃபரையும் பெற்று செல்லுங்கள் என MCS super market நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சார். கீரைகள்லாம் நல்லா இருக்குது. எல்லா காய்கறிகளுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா அழகாக இருக்குது, நல்லா இருக்குது, வாங்குற மாதிரி நல்லா இருக்குது.
மெட்டீரியல்ஸ், வெரைட்டிஸ், அந்த மக்களோட அந்த சேல்ஸ் பீப்புள் அவர்களுடைய கேர், அவர்களுடைய அபாரமான ஒத்துழைப்பு என்னை ரொம்ப ஈர்க்கிறது. நான் ரயில்வே டாக்டராக வேலை பார்த்திருக்கிறேன். கேன்சர் டாக்டர், ஹைகிரவுண்ட் டீன் டெம்பரரி டீனாக வேலை பார்த்திருக்கிறேன். இந்தியா முழுவதும் சென்றிருக்கிறேன். சில அயல்நாடுகள் கூட சென்றிருக்கிறேன். இந்த ஷாப் நான் பயங்கரமாக நினைத்த எல்லாமே இங்கே இருக்கிறது. And cheap and best award இருக்கிறது. நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்று நான் மனதார நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Okay sir.